பொம்மை சித்தா சீரியலில் இப்போ ராத்திரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராணி வந்து ஒரு சித்தர் சாமி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ இது மாதிரி பூஜை பண்ணணும்னு வச்சுக்கியேன், நீ உனக்கு தெரிஞ்ச 3 சாமியாரை வந்து பாருமா, நேரில் பார்த்து கூப்பிட்டேன்னு வச்சுக்கியேன், அவங்க இது மாதிரி ஒரு பூஜை பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு பூஜைக்கான பேரை வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் பண்ணிட்டா பொம்மி பழையபடி வந்துடுவா, உனக்கு உறுதுணையாக இருப்பா, நீ நினச்ச காரியம் எல்லாம் வந்து நிறைவேறுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, நான் வந்து முதல்ல போய் பார்க்குறேன்னு சொல்லி நம்பூதிரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்பூதிரி வந்து அந்த இடத்துல இல்லை, நம்ம தமனா இருக்காங்களே அவங்க தான் ஜார்ஜானியா வந்து நம்பூதிரி கெட்டப்பில் வந்து வெளியில் வந்து வராங்க. என்ன பண்ணணுமா, திடீர்னு இங்கே வந்திருக்கியேம்மா, உனக்கு எதுவும் என்னோடய உதவி தேவைப்படுதா? ஆமாம், இது மாதிரி ஒரு பூஜை பண்ணணும். ஆமாம்மா, அந்த பூஜை பண்ணணுன்னா இன்னும் 2 பேர்கிட்ட வேணுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்பூதிரி வந்து தெரிஞ்ச மாதிரி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆமாம், கூட சீக்கிரம் வந்து நான் இன்னொருத்தரை வந்து கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து போக பார்க்குறாங்க. யாரம்மா கூப்பிட போகிற? நமக்கு ஆல்ரெடி வந்து இச்சாதகனியை அடித்து துரத்துறதுக்கு ஒருத்தர் உதவி பண்ணார்ல, அவரை தான் கூப்பிட போனேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து பிடாரியாமா, ஆமாம் அவரை தான் கூப்பிட போகிறேன்னு சொன்னோன்னே அப்படியே குடுக்குடுன்னு காட்டுக்குள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. அவர் இல்லத்தில் வந்து சந்திக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வாசலில் வந்து நிற்கிறாங்க. ஐயா ஐயா ஐயாங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவர் வந்து உள்ளே இல்லவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் வந்து ராணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலான் இருக்கிறப்ப, என்னம்மா திடீர்னு ரொம்ப நாள் கழித்து வந்திருக்க, இப்போ உனக்கு இச்சாதாகனினால் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, இப்போ அவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை, இருப்பினும் வந்து எனக்கு உங்களோட உதவி வந்து தேவைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா, நான் உனக்கு உதவி பண்ண கடமைப்பட்டிருக்கேன், என்ன பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, இது எப்படி உங்களுக்கு தெரியும், வேறு எதுக்குமா என்னை கூப்பிடுவேன், பூஜை பண்ணுறதுக்காக தானே? ஆமாம் சாமி, நான் வேற உங்களை வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறேன் பாருங்களேன், இந்த இடத்துக்கு வந்துருங்க சாமின்னொன்னே அப்படியே வந்து ராணி வந்து கூடயே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பிடாரியும் ஒரு பக்கம் வந்து அந்த பாய் ஒருத்தவங்க இருந்தாங்களே, இது மாதிரி நைட் டைமில் வந்து ராணி மாட்டுக்கு தனித்தனியாக தர்ஷினியை காப்பாற்றலான்னு போகிறப்ப வந்து நீ அங்கே தான் போய் உன்னோட புருஷனோட தங்கச்சியை காப்பாற்றணும்னா இந்த தண்ணியை வந்து எடுத்துகிட்டு போமா அப்படின்னு சொன்னாங்களே, அவங்கள வந்து பார்க்குறாங்க. அவங்களும் வேறு யாருமே இல்லை, ஜார்ஜியா தான் அந்த பாய் போல் வந்து கெட்டப் மாதிரி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா இந்த மாதிரி பூஜை பண்ணுமா, அதுக்கு மேலே வந்து 2 பேர் வந்து வரணும், ஒருத்தர் கிடாரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, ஆமாம் நான் அவரை தான் கூப்பிட்ருக்கேன், இன்னொருத்தவங்க வந்து நம்பூதிரி இருந்தால் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நான் அவங்கள தான் கூப்பிட்ருக்கேன், சரிம்மா வா போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பூஜைக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நினச்சி சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க சாவித்திரி கேங்களாம். டேய் நம்ம ஜெயிக்க போகிறோம்டா, ரொம்ப நாள் கழித்து நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படி இருந்தாலும் ராணி வந்து 3 பேருக்கிட்ட வந்து நம்பிக்கையாக வந்து பேசிகிட்டே போவா. அந்த 3 பேருமே வந்து ஜார்ஜியாங்கிறது நமக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சாவித்திரி கேங்களாம்.
பூஜைக்கான ஏற்பாடுலாம் வந்து கீழே வந்து தடபுடலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம சித்தார்த்து. அப்பன்னு பார்த்து தர்ஷினி வந்து மாடிக்கு போயிட்டு ராணியை வந்து கூப்பிட்டு வரலான்னு போகிறாங்க. கதவை தட்டுறாங்க. ராணி மாட்டுக்கும் கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. வந்தோன்னே வந்து இவங்களுக்கு பக்குன்னு போயிடுச்சு. என்னடா அது, ராணி வந்துடுறா, ராணி வந்துட்டானா, அப்போனா நம்மளை ஏமாத்திட்டாளா தமனா இந்த வாட்டியும் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா நான் உண்டுலன்னு ஆக்குறேங்க்கா, எப்போ பார்த்தாலும் நீங்கள் தானே மாஸ் பண்ணுவீங்க, இன்னைக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல வந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராணி தான் இருக்காங்க. முடியில வந்து ஃப்ரண்ட்டில் வந்து போட்டிருக்காங்க போல இருக்கு. ஏ தமனா இந்த வாட்டியும் நீ சொதப்பிட்டியா அப்படின்னு சொன்னோன்னா முடியை வந்து விளக்கி பார்க்குறாங்க. அந்த இடத்துல ராணி வந்து இப்படியே வந்து சிரிச்ச முகமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அம்மா இதை பார்த்தா வந்து ராணி போல தெரியலம்மா, ராணிக்குள்ளே வந்து வேற ஒருத்தவங்க இருக்காங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து உடனே அடுத்த செகண்டே வந்து தமனா போல ஆகுறாங்க அந்த இடத்துல. என்னதான் உனக்கு பிரச்சனை, நீ என்ன சொன்ன என்கிட்ட, ராணியை வந்து பத்திரமா பார்த்துக்கிறேன்னு தானே சொன்னேன், இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் சொதப்பி வச்சிருக்கியே, நாங்கள் அப்புறம் என்னத்துக்கு வந்து திட்டம்லாம் போடுறது, நீ எங்களை இன்னொரு வாட்டி ஏமாத்திட்டியா, சரியான சந்தர்ப்பம் கிடச்சிச்சுல, நீங்கள் சொன்னது எல்லாம் வாஸ்தவம் தான். இப்போ இந்த பூஜை நடக்கிற இடத்துல சித்தார்த் வந்து ராணியை பார்க்கலான்னு என்ன ஆகும் நீங்களே யோசிச்சு பாருங்க, பெரிய பிரச்சனையாயிடும். அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ சொல்கிறதெல்லாம் புரியாமல் இல்லை, சந்தர்ப்பத்தை வந்து சரியாக பயன்படுத்திக்கணும்ல, நீங்கள் சொல்கிறது எல்லாமே வாஸ்தவம் தான், அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே நான் தான் வந்து ராணி போல கீழே வந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நீ தான் வந்தியா? ஆமாம், ராணி இப்போ எங்கே இருக்கான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. அம்மா அக்கா வந்து சரியான திட்டம் தாம்மா போட்டிருக்காங்க, நம்ம தாம்மா தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், எனக்கு முழு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி மனு வந்து பேசுகிறாங்க. கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, அங்கே பூஜைக்கான ஏற்பாடு எல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ராணி வந்து எப்படி இருந்தாலும் வந்து நாங்கள் 3 பேரும் வந்து பூஜையை ஒன்றா பண்ண போகிறோம், 3 பேருமே நான் தான், அது தெரியாமல் ராணி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்கிட்ட வந்து வசமாக வந்து சிக்க போகிறா, அதுலேருந்து யாருமே வந்து காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தமனா ஒரு பக்கம் நம்பூதிரி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, இந்த பூஜைக்கான ஏற்பாடெலாம் வந்து பண்ணணும், எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு பண்ணுங்கன்னொன்னே அந்த இடத்துல வந்து பிடாரி பக்கத்தில் இருக்க பாய் 3 பேரும் வந்து பூஜையை வந்து நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அம்மா வடக்கு திசையாக பார்த்து நெல்லுமான்னு சொல்லி நம்பூதிரி சொன்னோன்னா தூக்கி வாரி போட்டுருது. என்ன சொல்கிறீங்க, வடக்கு பக்கம் நான் தான் நிற்கணுமா? ஆல்ரெடி வந்து நீங்கள் 3 பேர் மட்டும்தானே இந்த பூஜையை வந்து செய்யணும், வடக்கு பக்கம் பார்த்து என்ன நிற்க சொல்லியிருக்கீங்களே, அந்த சித்தர் வந்து எதுவும் சொல்லவே இல்லையே, அவர் ஏதாவது மறந்துருப்பாருமா, இந்த பூஜை செய்யணும்னு வச்சுக்கேன் 4 பேர் வந்து 4 டைரக்ஷனில் வந்து நிற்கணும், நாங்கள் 3 பேர் வந்து வெவ்வேறு டைரக்ஷனில் வந்து நிற்கிறோம், நீ மட்டும் வந்து நார்த்து ஃபேஸ் அதாவது வடக்கு பார்த்து நின்னன்னு வச்சுக்கிங்க எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே ராணிகிட்ட வந்து ஏற்கனவே வந்து அந்த சித்தர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த பூஜையெல்லாம் பண்ணுறதுனால என்னென்ன பலன் கிடைக்கும், எந்தெந்த இடத்துல நிற்கணும் எந்தெந்த இடத்துல நிற்கக்கூடாதுன்னு, 3 பேர் மட்டும்தாம்மா வந்து பூஜை பண்ணணும். இது எல்லாத்தையும் ராணி வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்ன இவ வந்து நிற்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தயவு செஞ்சு வந்து நில்லுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. ராணி எவ்வளோ நேரத்துக்கு தான் நீ அமைதியாக அங்கேயே நிற்ப அப்படின்னு சொல்லி நம்பூதிரி வந்து யோசிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நீ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இந்த பக்கம் நிற்க தான் போகிற, நாங்கள் பூஜை பண்ணுறதுல வந்து எல்லா சக்தியும் வந்து அந்த பக்கம் தான் போகும், அதுக்கப்புறம் என்ன ஆகும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிரிச்ச முகமாக வந்து மனசுக்குள்ளேயே வந்து நம்பூதிரி, அந்த பாய், அப்புறம் இன்னொருத்தவங்க பிடாரி இருக்காங்களா, அவங்க 3 பேரும் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. நல்ல தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க, இவங்க 3 பேரும் வந்து நமக்கு தெரிஞ்சவங்களே கிடையாது, அது மட்டும் நல்லா தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த சித்தர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வடக்கு பக்கம் மட்டும் இவங்க 3 பேரும் பூஜை பண்ணுறப்ப நிற்கவே கூடாதுமா, அப்படி நின்னா என்ன ஆகுங்கிற மாதிரி ராணி வந்து கேட்குறாங்க. நின்னன்னு வச்சுக்கியே அப்புறம் இது மாதிரி ஆகுங்கிற மாதிரி உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துருங்கிற மாதிரி இக்க வச்சு சொல்லிடுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. அப்போனா இவங்க வேற யாரும் வந்திருக்கிறது, எதுக்கும் வந்து நம்ம அந்த பாட்டிலில் வந்து தண்ணி கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி ஆரம்பத்தில் அந்த பாய் வந்து தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்கல்ல, அதை வந்து கையில் வந்து வச்சுருக்காங்க. அதை வச்சு மாயாஜாலம் மூலியமாக வந்து நம்ம ராணி வந்து தப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்கன்னு.